நாம எல்லாருக்குமே ஆஹ் வாழ்க்கையில நிறைய நிறைய விஷயங்கள் தேடல் இருக்கும், நிறைய துக்கம் இருக்கும். சோ இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லாம் நினைச்சிட்டே இருப்போம். நான்காவது சத்தியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கான வழி என்ன அப்படின்றதுதான். சோ நாம தியானத்தை கடைபிடிச்சா மட்டும்தான் நாம இதுல இருந்து வெளியே வர முடியும். சந்தோஷமா சுதந்திரமா வாழணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட செய்யற எல்லா விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள். இது நல்லது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நாம எஃபர்ட் வைக்கணும், நேரத்தை கொடுக்கணும். அது எல்லாம் எதுவுமே கொடுக்காம நாம எதுவுமே நடக்கல அப்படின்னு நாம நினைக்க கூடாது. சோ அவருக்கு இருக்க இருக்கிற கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சிடுச்சு, அவரோட முன் ஜென்மங்களை பாத்துக்கிட்டாங்க. இப்ப எந்த காரணத்தை கொண்டு அவங்க பிறந்திருக்காங்க, என்ன செய்யணும், செய்யறதுக்காக பிறந்துட்டு இருக்காங்க அப்படின்றது முழு ஞானம் ஒரே இரவுல அவர்களுக்கு கிடைச்சது. அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். புத்தரின் எயிட் ஃபோல்ட் பாத் அப்படி என்ற ஒரு தலைப்பில் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். புத்தர் என்றாலே நம்ம அனைவருக்குமே தெரியும். அவரு தியானத்தை வந்து ஆஹ் பயிற்சி செஞ்சு உலகத்துக்கே இந்த தியானத்தை அறிமுகப்படுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு அவரு ஆனாபானசதி அப்படின்னு பாலி மொழியில் கொடுத்த அந்த தியானத்தை தான் நாம வந்து இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சோ அவரு இதுதான் சரியான தியானம் அப்படின்னு சொன்னதே இந்த எயிட் ஃபோல்ட் பாத்துல தான். இந்த எட்டு விஷயங்களை நாம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம எல்லாருக்குமே ஆஹ் வாழ்க்கையில நிறைய நிறைய விஷயங்கள் தேடல் இருக்கும், நிறைய துக்கம் இருக்கும். சோ இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லாம் நினைச்சிட்டே இருப்போம். அதனால இந்த எட்டு விஷயங்களை நாம ஃபாலோ பண்ணா, கத்துக்கிட்டா, புரிஞ்சுக்கிட்டா நாம இந்த துக்கத்துல இருந்து வெளியே வரலாம். சோ இது வந்து மூன்று ஆஹ் பிரிவுகளா பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஹ் வந்து ஞானம் பெறதுக்கு சிலது சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்மளோட கேரக்டர், நம்மளோட குணங்களை மாத்திக்கிறதுக்கு சிலது சொல்லிருக்காங்க. அதே போல நம்மளோட மனம் எப்படி வச்சுக்கணும் அப்படின்றது சிலது சொல்லிருக்காங்க. இந்த மூன்று விஷயங்களுக்கு அஹ் சம்பந்தப்பட்டதுதான் இந்த எட்டு எட்டுமே. சோ இத வந்து நாம புரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து துக்கத்துல இருந்து வெளியே வரலாம். சோ புத்தர் எழுதின எல்லா விஷயங்களுமே பாலி மொழியில தான் எழுதியிருக்காங்க. சோ ஆனாபானசதி என்றது கூட பாலி மொழியில இருக்கிற ஒரு Word தான். ஆனா என்றால் உள்மூச்சு, அபானா என்றால் வெளிமூச்சு, சதி என்றால் அதோட இணைந்திருக்கிறது. சோ அந்த இயல்பான மூச்சோட இருக்கணும், அதுதான் தியானம் அப்படின்ற அவர் நிறைய பயிற்சி செஞ்சு அவரு கண்டுபிடிச்சு இந்த உலகத்துக்கு இதுதான் சரியான தியானம் அப்படின்னு கொடுத்திருக்காரு. இந்த எட்டு விஷயங்கள்ல முதல்ல வந்து சரியான கண்ணோட்டம், ரைட் வியூ அப்படின்னா முதல்ல இந்த சரியான கண்ணோட்டத்துல என்ன வரும் அப்படின்னா ஃபோர் நோபல் ட்ரூத்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நான்கு சத்தியங்கள் நாம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு வந்து எல்லா இடத்து எல்லாருக்குமே எல்லா இடத்துலயுமே துக்கம் என்றது இருந்துட்டே இருக்கு, அதுதான் ஃபர்ஸ்ட் ட்ரூத். அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த துக்கம் எதற்காக வருது அப்படின்னா நமக்கு இருக்கிற கோரிக்கைகள், நமக்கு இருக்கிற பந்தங்கள் அண்ட் நமக்கு இருக்கிற அறியாமை, இந்த மூன்று விஷயங்களாலதான் நமக்கு துக்கம் வருது அப்படின்றது இரண்டாவது சத்தியம். மூன்றாவது சத்தியம் அப்படி என்ன என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல இருந்து வெளியே வரணும்னா நாம என்ன செய்யணும்னா இந்த கோரிக்கைகள் நமக்கு எதுக்காக வருது, இந்த கோரிக்கையில வந்து நம்ம கம்மி பண்றது எப்படி, பந்தங்கள்ல இருந்து வெளியே பண்ண வர்றது எப்படி, இந்த அறியாமையில இருந்து நம்ம ஞானத்துக்கு எப்படி வர முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா இதுல இருந்து நாம வெளியே வரலாம். நான்காவது சத்தியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கான வழி என்ன அப்படின்றதுதான். சோ நாம தியானத்தை கடைபிடிச்சா மட்டும்தான் நாம இதுல இருந்து வெளியே வர முடியும். அதுக்கப்புறமா லா ஆஃப் கர்மா, கர்மா ஓட கர்ம வினை, அதனோட ஞானத்தை நாம புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நாம செயல்பட்டால் நாம ஆஹ் சரியான கண்ணோட்டத்துடன் வாழ்ற மாதிரி. ரைட் இன்டென்ஷன் அப்படின்னா சரியான நோக்கம் அப்படின்றது. எண்ணங்கள் ஆஹ் எதை சார்ந்திருக்கு, நம்மளோட நோக்கம் என்ன, எண்ணங்களுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம் என்ன, அன்பு இருக்கா, கருணை இருக்கா, யாரையும் நம்ம ஆஹ் நோகடிக்காம ஆஹ் செயல்படணும் அப்படின்னு நினைக்கிறோமா, எந்த விதமான நமக்கு எதிர்மறையான எண்ணங்கள் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நாம எப்பவுமே செக் பண்ணிட்டே இருக்கணும். நாம செயல்படும் போது எதை செஞ்சாலும் கரெக்டே ஆகும். ஒரு தாய் வந்து குழந்தை திட்டுறாங்க அடிக்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி நிறைய அன்பு இருக்கு, அவங்களுக்கு கருணை இருக்கு, அந்த குழந்தை நல்லா வரணும் வாழ்க்கையில அப்படின்ற ஒரு இதுக்காக தான் செய்யறாங்களே தவிர அவருக்கு அவங்களுக்கு அந்த குழந்தை மேல எந்த விதம் விதமான பொறாமையும் இல்லை, வெறுப்பு இல்லை, கோபமும் இல்லை, எதுவும் இல்லை. இந்த பூமி மேல இருக்கிற எல்லாருமே சந்தோஷமா சுதந்திரமா வாழணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட செய்யற எல்லா விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள். அப்போதான் நமக்கு சரியான ஞானம் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்மளோட கேரக்டரை நாம வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு சோ அதுக்கு மூன்று விஷயங்கள் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் ஸ்பீச், சரியான வார்த்தைகள், சரியான பேச்சு அப்படின்னு எப்பவுமே மத்தவங்களை ஊக்கப்படுத்துற மாதிரி, அப்ரிஷியேட் பண்ற மாதிரி அவங்களுக்கு நம்ம பாசிட்டிவ் வேர்ட்ஸ் மட்டுமே தான் நாம பேசணும். இந்த சரியான வார்த்தைகள் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசும்போது நம்ம நம்மளோட கேரக்டரை வந்து சரி பண்ணிக்கலாம். சத்தியத்தை மட்டுமே நாம பேச வேண்டும். அது ஒருவேளை அப்ப நோகடிச்சாலும் அதுக்கப்புறமா அது வந்து அவங்களுக்கு உதவியாக இருக்கும். எப்பவுமே பேசுறவங்க கேக்குறவங்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் பேசணும். அதுவுமே நல்ல விஷயங்கள் மட்டும்தான் பேசணும். ஆஹ் சோ நமக்கு இருக்கிற கஷ்டங்களோ அவங்களுக்கு இருக்கிற கஷ்டங்களோ எடுத்து காட்டிட்டு இதெல்லாம் நாம பேசவே கூடாது. அதுதான் வந்து ரைட் ஸ்பீச் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரைட் ஆக்ஷன், செயல்களும் கூட நாம நல்ல செயல்களே செய்யணும். அது அந்த செயல்கள் கூட மத்தவங்களுக்கு உதவி பண்ற மாதிரி செயல்கள் நாம தானம் தர்மம் செய்யணும். ஏமாத்துறதோ திருடுறதோ இல்ல உடலால அவங்களுக்கு நோ நோகடிக்கிற மாதிரி அடிக்கிறது அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதுக்கப்புறமா ஆஹ் செக்ஷுவல் இது கூட நாம தவறா பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறமா ரைட் லைவ்லிஹுட் அப்படின்னா நாம சம்பாதிக்கணும், நம்மள நாம காப்பாத்திக்கிறதுக்கு நாம சம்பாதிக்கணும். சோ அந்த சம்பாதனை கூட சரியானதாக இருக்கணும். சோ யாரையோ ஏமாத்தி யாரையோ மோசம் பண்ணி நாம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. சோ நமக்கு எவ்வளவு தேவை அது மட்டும்தான் நாம சம்பாதிக்கணும். நம்ம செய்யற வேலை அது நியாயமானதாக மத்தவங்களுக்கும் உதவி இருக்க உதவியாக இருக்கிற மாதிரி அந்த வியாபாரத்தை மட்டுமே நாம சூஸ் பண்ணணும். சோ அதுல நாம சம்பாதிக்கிறது கூட நியாயமா சம்பாதிக்கணும். ரைட் எஃபர்ட் அப்படின்னா சரியான முயற்சி நாம செய்யணும். நம்ம லேசியா இருந்துகிட்டு நாம செய்ய வேண்டியது செய்யாம நாம பாட்டுக்கு இருந்துட்டு நமக்கு எதுவுமே அமையல அப்படின்னு நாம நினைச்சுக்க கூடாது. இது நல்லது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நாம எஃபர்ட் வைக்கணும், நேரத்தை கொடுக்கணும். அது எல்லாம் எதுவுமே கொடுக்காம நாம எதுவுமே நடக்கல அப்படின்னு நாம நினைக்க கூடாது. அதுக்கப்புறம் ரைட் மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நாம மைண்ட்ஃபுல்லா இருக்கணும். எதை செஞ்சாலும் விழிப்புணர்வோட செய்யணும். அந்த பிரசன்ட் மொமெண்ட்ல இருந்து செய்யணும். மைண்ட் எங்கேயோ வச்சுட்டு நாம செயல்படக்கூடாது. சோ எப்பவுமே புத்தர் வந்து மைண்ட்ஃபுல்னஸ்ன்றது ரொம்ப அற்புதமா சொல்லுவாங்க. அது என்னன்னா eat while you eat, walk while you walk அப்படின்னு சொல்றாங்க. நடக்கும்போது நடக்கிறது மேல மட்டும்தான் கவனம் இருக்கணும். சாப்பிடும் போது சாப்பிடுறதுக்கு மேல மட்டும்தான் கவனம் இருக்கணும். அத போல எதை செய்யறோமோ அது மேல கவனம் இருக்கிறது தான் மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. நாம சாப்பிடும் போது வேற ஏதோ சிந்திச்சுட்டு இருப்போம், வேலை பத்தி சிந்திச்சுட்டு இருப்போம். வேலை பண்ணும்போது பசிக்குதே சாப்பிடணும்னு சிந்திச்சுட்டு இருப்போம். அது போல ஒண்ணு செய்யும் போது இன்னொன்னு செய்யணும்னா அது மைண்ட்ஃபுல் கிடையாது. சோ அதுக்கப்புறமா கடைசி இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் கான்சென்ட்ரேஷன், ரைட் Meditation அப்படின்றது அர்த்தம். சரியான தியானம் அப்படின்றது அர்த்தம். சோ நிறைய தியானங்கள் அவர் பயிற்சி செஞ்சு ஆறு வருடங்கள் அவர் வந்து யாரு என்ன சொன்னா அதெல்லாம் பயிற்சி செஞ்சாரு. ஏன்னா அவருக்கு நிறைய கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதில் கேட்க நிறைய பேர்கிட்ட போனாரு. அப்புறம் அப்ப அந்த தேடல்ல அவரோட உடல் மொத்தம் ரொம்ப வீக் ஆயிடுச்சு, ரொம்ப ஒல்லி ஆயிட்டாங்க. அவர் இன்னும் இறக்க போறாரு என்ற நிலையில போதை மரத்து கீழே அவர் உட்கார்ந்துட்டு இருக்கும் போது சுஜாதான்ற ஒரு பெண் வந்தாங்க. முதல்ல நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாயாசம் எடுத்துன்னு வந்து கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. அது சாப்பிட்ட பிறகுதான் அவருக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தெம்பு வரும். உட்கார்ந்து யோசிப்பாரு, நான் என்ன செஞ்சேன், எனக்கு சின்ன வயசுல நான் என்ன எல்லாம் கே எனக்குள்ள கேள்விகள் இருந்ததோ அதுக்கெல்லாம் அப்போ எனக்கு பதிலு எனக்கே தெரிஞ்சிட்டு இருந்தது, இப்போ எனக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சிட்டே உட்கார்ந்தாரு. சோ அவருக்கே அறியாம அவரை மூச்சை கவனிக்க தொடங்கினாரு. அந்த ஒரே இரவுல ஃபர்ஸ்ட் ஃபோர் ஹவர்ஸ்ல அவர் அவர் பத்தின சமாச்சாரங்கள் எல்லாம் தெரிஞ்சது. சோ அவரு ஆஹ் யாரு, ஆஹ் எதுக்காக பிறந்தாரு, அவரோட முன் ஜென்மங்கள் எல்லாம் எத்தனை ஜென்மங்கள் அவர் எடுத்தாரோ அந்த ஜென்மங்கள் எல்லாம் பாத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா வந்த நாலு மணி நேரத்துல அவருக்கு இப்போ எந்த காரணத்தை கொண்டு இந்த ஜென்மம் எடுத்தாரு, பர்பஸ் ஆஃப் லைஃப் அவர் தெரிஞ்சுக்கிட்டார். மூன்றாவது ஜாம்ல அவங்க கேள்விகளுக்கு எல்லாம் பதில்கள் தெரிஞ்சுக்கிட்டாரு. சோ அவருக்கு இருக்க இருக்கிற கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சிடுச்சு, அவரோட முன் ஜென்மங்கள் பாத்துக்கிட்டாங்க. இப்ப எந்த காரணத்தை கொண்டு அவங்க பிறந்திருக்காங்க, என்ன செய்யணும் செய்யறதுக்காக பிறந்திருக்காங்க அப்படின்றது முழு ஞானம் ஒரே இரவுல அவர்களுக்கு கிடைச்சது. அப்போதான் அவர் வந்து இதுதான் சரியான தியானம், மூச்சை கவனிக்கிறது தான் சரியான தியானம் அப்படின்னு சொல்லிட்டு ரைட் Meditation அப்படின்னு கொடுத்திருக்காரு. அதனால இதை ஆனாபானசதி தியானம் அப்படின்னு சொல்லிட்டு பாலி மொழியில அவர் சொல்லியிருக்காரு. சோ இந்த ஆனாபானசதி தியானம் செய்யறதுனால நமக்கு மைண்ட் வந்து ரொம்ப டிசிப்ளின்டா ஆகும், எண்ணங்கள் எல்லாம் குறைந்து எம்டி மைண்டடா ஆகும். சோ அவரு சொன்ன ஆர்டர் வந்து ரிவர்ஸ்ல நம்ம போகணும். அவரு கடைசியில சரியான தியானம் கொடுத்திருக்காங்க, ஆனா தியானம் செஞ்சா மத்ததெல்லாம் நமக்கு நடக்கும் அப்படின்றது பத்ரிஜி சொல்றாங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருக்கட்டும் நீ கண் மூடி உட்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நான் உட்கார்ந்தா போதும், கண் மூடிட்டு உட்கார்ந்தா போதும், எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. சோ தியானத்துக்கு தான் முதல் ஆஹ் இம்பார்ட்டன்ஸ் பத்ரிஜி நமக்கு கொடுக்குறாங்க. அந்த புத்தர் வந்து ஞானம் அடைஞ்ச அந்த நாளுதான் பௌர்ணமி, புத்த பௌர்ணமி. நமக்கு வரப்போற பௌர்ணமி, மேல வர பௌர்ணமி தான் நாம புத்த பூர்ணிமா அப்படின்னு சொல்றோம். அன்னைக்கு நாம அழகா ஆஹ் மெடிடேட் பண்ணணும். அண்ட் நான் பெங்களூர்ல பிரமிட் வேலில ரொம்ப அழகா செலிப்ரேட் பண்ணுவாங்க ஒவ்வொரு வருஷமும் புத்த பூர்ணிமான்றது. ஃப்ரீ அகாமடேஷன்ஸ் இருக்கும். ஐயாயிரம் பேர் உட்கார்ந்து தியானம் பண்ற பிரமிட் இருக்காங்க நம்ம அகத்தியர் ஆசிரமத்துல. ஆஹ் மெயினா அந்த பௌர்ணமி அன்னைக்கு நாம மௌனமா இருந்து மைண்ட்ஃபுல்லா இருந்து தியானம் பண்ணணும். எங்கேயுமே போக முடியலையா, வீட்டுல உட்கார்ந்து அந்த ஃபுல் நைட் வந்து தியானத்துக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. சோ புத்தரின் இந்த எயிட் ஃபோல்ட் பாத் வழியாக துக்கத்திலேருந்து எப்படி வெளியே வர முடியும் என்றதுக்காக தான் இது எல்லாமே கொடுத்திருக்காங்க. சோ துக்கத்துக்கு இந்த எயிட் ஃபோல்ட் பாத் தான் இதுக்கான விடை. துக்கத்திலேருந்து வெளியே வரணும்னா இந்த எயிட் ஃபோல்ட் பாத்தை ஃபாலோ பண்ணணும். நாம இதை சரியா புரிஞ்சுக்கலாம் அண்ட் நாம இதை ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ புத்தர் வந்து ஒரு ராஜாவின் அரசனின் பையனா இருந்து கூட அவர் பிறக்கும் போதே சொல்லிடுவாங்க, இந்த பையன் வந்து ஒண்ணு நல்ல ராஜாவா வருவான், இல்லைன்னா சன்னியாசியா போவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த எண்ணமே வரக்கூடாதுன்னு அவருக்கு கஷ்டமே தெரியாத வளர்ப்பாங்க. சோ அவனை சுத்தி பெண்கள், இளம் ஆஹ் ஆஹ் சேவகர்கள் அப்படிதான் வச்சுட்டு இருப்பாங்க. கொஞ்சம் வயசாயிடுச்சு, கொஞ்சம் அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலைன்னா உடனே மாத்திட்டு திருப்பி புது ஆளுங்களை வச்சுட்டு அது போல வெறும் சந்தோஷத்தை மட்டுமே பார்த்து அப்படியே வளர்ப்பாங்க. ஏன்னா எப்போ சன்னியாசியா ஆக போறாங்க, கவலை இருந்தா துக்கம் வந்தா தானே சன்னியாசியா போவாங்க. அதனால எப்பவுமே ஒரு கொண்டாட்டத்திலேயே வ வளர்ப்பாங்க. உலகத்தையும் புரிஞ்சுக்கணும் இல்லையா, அவங்க ராஜ்யம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கணும் இல்லையான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நாள் தான் வெளியே அனுப்புவாங்க. அப்போ இவரு வழியில பார்த்துட்டே வராரு. பார்த்தா அங்க நோய் இருக்கிறவங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, இறந்து போனவங்க இருக்காங்க. இந்த மூணு பேரையும் பார்த்து இவங்க ஏன் இப்படி கஷ்டப்படுறாங்க, இவங்க ஏன் அழறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. சோ அப்போ எல்லாருக்குமே வரும் வியாதி, எல்லாருமே கஷ்டப்பட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாதியா அப்படின்னா என்ன, எதுக்கு வரும், அது வந்தா கஷ்டமா இருக்குமா அப்படின்ற நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா வயசாயிடும், சோ ஏன் இவங்க உடல் இப்படி இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. சோ எல்லாமே அவருக்கு ஒரு கேள்விக்குறியா. ஏன்னா இது வரைக்கும் அவருக்கு வயசாகிறது பத்தி தெரியாது, முதியோர்கள் பத்தி தெரியாது, நோய் பத்தி தெரியாது, அந்த மாதிரி வளர்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் ஒரு நாள் சாக வேண்டியதுதான், இறந்து போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு கேள்வி வரும். எல்லாருக்கும் இதெல்லாம் வரும், இந்த மாதிரி துக்கம் வரும், அழுகணும் அப்படின்னா அப்புறம் நாம ஏன் வாழணும்? அவர் வீட்டு விட்டு போயிடுவாரு. எனக்கு கேள்விகள் இருக்கு, எனக்கு பதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அப்போ கூட அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தையும் இருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டு ஆஹ் எனக்கு போகணும், இந்த கேள்விகளுக்கு கே- தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். சோ எல்லாம் அப்புறமா கேள்வி ரொம்ப அவர் கேள்விகள் எல்லாம் பதில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஞானம் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஊர் ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி அவங்க ராஜ்யத்துக்கே போய் அவங்க வைஃப சந்திப்பார். அப்போ அந்த அம்மா கேட்பாங்க, நீ இத்தனை நாள் எங்களை விட்டு பிரிஞ்சிருந்தியே, நீ என்ன செஞ்ச அப்படின்னா, துக்கத்துக்கு காரணம் கண்டுபிடிச்சேன், துக்கம் இல்லாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, இது தெரிஞ்சுக்கிறதுக்கா நீ அவ்வளவு தூரம் போன, வீட்டுல இருந்தே கூட நீ இதெல்லாம் சாதிச்சிருக்கலாமே, இது இந்த பதிலுக்கு கே கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சிருக்கலாமே, எங்களெல்லாம் விட்டு ஏன் போனேன்? சோ அது போல நாம வீட்லயே உட்கார்ந்தே இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஆஹ் சித்தார்த்தனின் ஆஹ் மனைவி யசோதா சொல்ற வரைக்கும் யாருக்கும் தெரியாது, வீட்டுல உட்கார்ந்து பயிற்சி செய்யலாம்னு. சோ அது கூட அப்பவே சொல்லிருக்காங்க. சோ நாமளும் நம்மளோட கேள்விகளுக்கு எங்கேயும் ஓடி போக வேண்டாம், வீட்டுல உட்கார்ந்து நாம பதில் தெரிஞ்சுக்கலாம், இந்த பயிற்சி வீட்டுல உட்கார்ந்தே செய்யலாம்னு சொல்லிட்டு யசோதா சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்துல புத்தருக்கே அப்போது அப்போதான் தோணும், ஆமா இது நான் இங்க உட்கார்ந்து கூட செஞ்சிருக்கலாம் இல்லையா அப்படி. சோ thank you friends, நன்றி, வணக்கம்.